இந்த கூழ்வத்தல் தயார் பண்ணுறதுக்கு நீங்கள் மாவு அரைக்கவும் வேண்டாம், அதே மாதிரி கை வலிக்க கூழ் காய்ச்சவும் வேண்டாம். சிரமமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக அரை மணி நேரத்துக்குள்ளே மொறு மொறுன்னு இந்த மாதிரி கூழ்வத்தலை தயார் பண்ணிடலாம். அதுவும் ரேஷன் அரிசியில். வணக்கம், welcome to garden and health. செலவே இல்லாமல் ரேஷன் அரிசி வச்சு நீங்கள் இந்த மாதிரி கூழ்வத்தல் தயார் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு சைட் டிஷ்க்கு வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. நீங்கள் என்ன தான் அதிக விலை கொடுத்து கடையில் கூழ்வத்தல் வாங்கினாலும் நம்ம வீட்டில் செய்கிற கூழ்வத்தல் அளவுக்கு மணமோ டேஸ்ட்டோ கடையில் வாங்குற கூழ்வத்தலில் கிடைக்காது. அதே மாதிரி வீட்டில் காய்கறி இல்லை அப்படின்னா டக்குன்னு இந்த வத்தலை நம்ம வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா போதும், சாதத்துக்கு வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெடி ஆயிரும். இந்த கூழ்வத்தல் நல்ல மணமாகவும் இருக்கும், அதே சமயம் தேவையான அளவு காரமும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம், முக்கியமாக காரக்குழம்புக்கு வந்து செம காம்பினேஷனாக இருக்கும். இந்த கூழ்வத்தல் தயார் பண்ணுறதுக்கு நீங்கள் ரேஷன் அரிசி, பச்சரிசி அல்லது இந்த மாதிரி புழுங்கல் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசியில் செஞ்சால் பளீர்னு இருக்கும், புழுங்கல் அரிசியில் செஞ்சால் கொஞ்சம் கலர் டல் அடிச்சிருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. இந்த கூழ்வத்தல் தயார் பண்ணுறதுக்கு நான் மூணு கப், அதாவது மூணு உலக்கு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ அரிசியை வந்து தண்ணியில் நல்லா நாலஞ்சு தடவை கழுவி எடுத்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரில் இதை சேர்த்து சாதமாக வடித்து எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் எந்த கிளாஸில் அரிசி அளக்குறீங்களோ அதே கிளாஸில் வந்து தண்ணி எடுத்துக்கணும். நான் மூணு கப் அரிசி எடுத்திருக்கேன், அதனால அதே கப்பில் பதினாலு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து அரை கப் கூட போனாலும் பிரச்சனை கிடையாது, குறைச்சி தான் இருக்கக்கூடாது. ஏன்னா குறைச்சிருந்துச்சுன்னா ரொம்ப இறுகிரும், தண்ணி கூட இருந்துச்சுன்னா கொஞ்சம் தளர்வாகவே இருக்கும். இந்த டைமே நம்ம கூழ்வத்தலுக்கு தேவையான மொத்த உப்பையும் சேர்த்துடலாம். நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வழக்கமாக நீங்கள் கூழ்வத்தலுக்கு வந்து உப்பு அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஏன்னா நீர்ச்சத்து குறைய குறைய உப்போட அளவு வந்து நம்மளுக்கு அதிகமாக தெரியும். அதனால மிதமான உப்பை தான் நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் சாதத்தை வந்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே இது வந்து நீங்கள் புழுங்கலரிசி போட்டு இந்த கூழ்வத்தல் செய்கிறீங்க அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து அஞ்சு மடங்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி விசிலும் ரெண்டு விசில் கூட சேர்த்துக்குங்க. நம்ம தண்ணியும் அதிகம் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி விசிலும் அதிகமாக விட்டுருக்கோம். அதனால் சாதம் பாருங்கள் தயிர் சாதத்துக்கு மாதிரி நல்லா குழைவாக இருக்குது. இப்போ இந்த சாதத்துலேருந்து ஒரு பாதி அளவு சாதத்தை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிட்டேன். இப்போ மீதி இருக்க சாதத்தை அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே கரண்டினாலேயோ மத்துனாலேயோ நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுறணும். இப்போ நல்லா இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறம் இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு பாத்திரத்தில் இருக்க சாதம் நல்லா மசிச்சு குழைவாக இருக்குது, இன்னொரு பாத்திரத்தில் இருக்க சாதம் அப்படியே வேக வச்சபடியே இருக்குது. இப்போ மிக்சி ஜாரில் காரத்துக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பச்சை மிளகா அல்லது மிளகாத்தூள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதை அரைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாயில் பாதி அளவு பச்சை மிளகாயை வந்து மசிச்சு வச்சுருக்க சாதத்தில் சேர்த்துட்டேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் நான் கட்டி பெருங்காயத்தை வந்து ஏற்கனவே தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தை தண்ணியாக சேர்த்துக்கிறேன்.
கூழ்வத்தல் வந்து அதிக சுவை கொடுக்குறதுக்காக நான் வந்து அரை கப் அளவுக்கு நல்லா புளிச்ச மோர் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா கரண்டினாலேயோ அல்லது கையினாலேயோ இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். நீங்கள் இந்த டைம் வந்து உப்பை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். வழக்கமாக நம்ம ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டா எந்த அளவு உப்பு இருக்குமோ அந்தளவுக்கு உப்பு இதில் இருந்தாவே போதும். ஏன்னா இது நல்லா சுருங்க சுருங்க உப்போட அளவு நம்மளுக்கு இன்னும் தூக்கலாக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் இருக்க சாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்க சாதம் நல்லா சூடாறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கும் போது வெறும் சாதத்தை நம்மளால் அரைக்க முடியாது. அப்போ அதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கணும். நான் அதுக்கு பதிலாக நல்லா புளிச்ச மோர் வந்து இதில் வந்து கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதை இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க சாதத்தையும் நம்ம இந்த மாதிரி மோர் ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி தான் இதுக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்க பெருங்காய தண்ணி, மீதம் இருக்க அந்த பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கணும். இதையும் சேர்த்து கையினாலேயோ அல்லது கரண்டினாலேயோ நல்லா கலந்து விட்டுறணும். இந்த டைம் இதுக்கும் நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இதையே நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதாங்க, கூழ் வத்தலுக்கு தேவையான மாவு வந்து சூப்பராக ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம முறுக்கு அச்சில் போட்டு நமக்கு தேவையான டிசைனில் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் முதல்ல தேன்குழல் புளிகிற அச்சில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அதில் சேர்த்து நான் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்காமல் இந்த ஒரு முறுக்கை பொரிச்சாவே போதும், ஒரு ஆளுக்கு தாராளமாக காணும். அடுத்து நான் இந்த அச்சு எடுத்திருக்கேன். வழக்கமாக நம்ம கூழ் வத்தல் பிழியறதுனா இந்த அச்சு தான் எடுத்துப்போம், இந்த முள்ளு முறுக்கு அச்சுன்னு சொல்லுவோம். இப்போ இதில் நான் எடுத்து இந்த மாதிரி முறுக்கு மாதிரியே நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் இப்படியும் பிழியலாம், அப்படி இல்லைன்னா நீல வாக்குலையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இடம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதை பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி முறுக்கு அச்சு இல்லை அப்படின்னா ஒரு கனமான பிளாஸ்டிக் கவர் இருந்துச்சுன்னா அதில் இந்த மாவை வச்சு நுனியில் மட்டும் கொஞ்சமாக கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிட்டையும் இந்த மாதிரியும் நீங்கள் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்ச அந்த சாதத்தை வந்து நம்ம அந்த முறுக்கு குழலில் சேர்த்து அப்புறம் இந்த மாதிரி கவரில் சேர்த்து நம்ம வந்து கூழ்வத்தலாக பிழிஞ்சு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்து கரண்டினாலேயோ மத்துனாலேயோ மசிச்சு வச்ச சாதம் இருக்குது, அதை வந்து இந்த குழலில் போட்டு பிழிஞ்சோம்னா அந்த சாதம் வந்து உள்ளே அந்த அச்சில் போய் அடைச்சிக்கும். அதை வந்து நம்ம அந்த மாதிரி பிழிய முடியாது. அதை இந்த மாதிரி கையினால் நம்ம அள்ளி அள்ளி வைக்கணும். இதை கிள்ளு வத்தல்னு சொல்லலாம். மசிச்சு வச்ச சாதத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் கிள்ளி எடுத்து வச்சாச்சு. இது பாருங்க, ரேஷன் புழுங்கலரிசியில் செஞ்ச கூழ்வத்தல். கலர் உங்களுக்கு பார்க்கையிலே அந்த வித்தியாசம் தெரியும். நம்ம மிக்சியில் அரைச்சி குழல்ல பிழிஞ்ச கூழ்வத்தல் வந்து வழக்கமாக நம்ம வந்து ஜவ்வரிசி சேர்க்காம கூழ்வத்தல் பிழிஞ்சா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். மிக்சியில் அரைக்காமல் இந்த மாதிரி மத்தில் மசிச்சு நம்ம இந்த மாதிரி கிள்ளி வைக்கிற கூழ்வத்தல் நீங்கள் ஜவ்வரிசி சேர்த்த கூழ்வத்தல் பொரிச்சா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். மறுநாள் காலையில் இது இந்த மாதிரி பின்பக்கம் திருப்பி தண்ணியை தெளிச்சிட்டு நான் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து இன்னொரு தட்டில் காய வைக்க போகிறேன். இந்த மாதிரி முதல்ல தண்ணியை தெளிச்சிடணும். தண்ணியை தெளிச்சதுக்கப்புறம் இந்த பாருங்கள், கையில் இந்த மாதிரி எடுத்தோம்னா அப்படியே அழகாக ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஒரு பெரிய தட்டுலையோ அல்லது துணியிலையோ போட்டு நல்ல வெயிலில் வந்து காய வச்சிடணும். இந்த மாதிரி காய வச்சிட்டோம்னா ஒரே நாள்ல இந்த வத்தல் நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
இந்த மாதிரி முறுக்கு மாதிரி பிழிஞ்சிருக்கிறத வந்து நம்ம வந்து உடச்சி விடணுங்கிற தேவை கிடையாது. அதை அப்படியே முழுசாக வச்சு பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் பிழிஞ்சதை நம்ம நல்லா காஞ்சதுக்கப்புறம் கையில் உடைச்சோம்னா ஈஸியாக உடைய வரும். அதுக்கப்புறம் நம்ம உடச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். குழல்ல பிழிஞ்ச வத்தல் பார்த்தீங்கன்னா ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். ஆனால் இந்த மாதிரி கிள்ளி வச்ச வத்தல் வந்து காயறதுக்கு வந்து ரெண்டு நாள் ஆகும். நம்ம ரெண்டு நாள் வரைக்கும் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த வத்தலை வந்து நம்ம அப்படியே ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா இடத்த வந்து அதிக அளவில் கொள்ளும். அதனால நம்ம இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உடச்சி எடுத்து நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் மூணு கப் அளவுக்கு தான் அரிசி போட்டேன். ஆனால் எந்த அளவுக்கு கூழ் வத்தல் இருக்குது அப்படின்னு. இப்போ இதை வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா குறைஞ்சது ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வச்சிருந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ நம்ம தேவையான அளவு கூழ் வத்தல் வந்து தயார் பண்ணிட்டோம். இப்போ இதை எப்படி பொரிச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் அல்லது கடலெண்ணெய் அதான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தோம்னா நல்லா இருக்காது. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க வத்தலை அதில் சேர்த்துக்கணும். நீங்கள் எண்ணெய் சூடாகாமல் வத்தலை போட்டிங்கன்னா அந்த வத்தல் வந்து எண்ணெய் வந்து அதிக அளவில் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வத்தலை பொரிச்சிங்கன்னா வத்தலோட கலர் டக்குன்னு மாறி போயிடும். அதனால அடுப்பும் நிதானமாக இருக்கணும், எண்ணெயும் நல்லா சூடாக இருக்கணும். அவ்வளோதாங்க. அதிக செலவே இல்லாமல் ரேஷன் அரிசியில் நல்ல மொறு மொறுன்னு அட்டகாசமான டேஸ்ட்டில் கூழ் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே நீங்களும் இந்த மாதிரி ரேஷன் அரிசியை வச்சு கூழ் வத்தல் தயார் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.